அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா சுதந்திரம் அடைந்த நாள். இறைவன் நமக்கெல்லாம் இன்று படியளந்து கொண்டிருக்கிறார் என்றால் இறைவனை நாம் ஒரு பக்கம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்தியா என்ற நாட்டில் நாம் சுதந்திரமாக அலைந்து நடந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விழிப்புணர்வை நாம் எடுப்ப ஏற்படுத்த வேண்டும். பாரத் மாதாவுக்கு ஜெய் என்ற ஒரு அன்புடன் இன்றைய பொழுது தொடங்க வேண்டும். எல்லோரும் இந்த இந்திய பற்றுடன் எல்லோரும் இன்புற்று எல்லா நன்மைகளும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். எல்லோருக்கும் எல்லா வேலைகளும் கிடைத்து பெருவாழ்வு நடக்க வேண்டும். இன்றைய பொழுது நட்சத்திர யோக பாவங்களை பார்க்கும் பொழுது கேட்டை நட்சத்திரம் கோட்டையாலும் பாரத பிரதமருக்கு ஒரு கேட்டை நட்சத்திரம் ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். கேட்டை நட்சத்திரம் பத்தரை மணி வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. இந்த ஆண் மூலம் அரசாலும் இன்றைய பொழுது ஒரு சிறப்பான பொழுதாக அமையட்டும். அதே மாதிரி குறுக்குத்துறை முருகன் கோயிலில் இன்றைய சப்பர புறப்பாடு காட்சிகள் ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய பொழுது ஒரு விசேஷமான பொழுது. அதே மாதிரி சந்திராஸ்தமம் யாருக்குன்னு பார்த்தா அசுவதி பரணி இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சந்திராஸ்தமம் இருக்குது. ஏகாதேசி திதி, ஏகாதேசி விரதங்கள் இருப்பவர்கள் இன்றைய தினத்தில் இருந்துக்கலாம். ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இறைவன் என்ன கொடுத்திருக்கிறாரோ இல்லையோ நமக்கு போதுங்கிற மனதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த பாரத தேசமெல்லாம் பாராட்டக்கூடிய நாளாக இன்றைய பொழுது அமையக்கூடிய ஒரு நாள். எல்லோரும் இன்புற்று இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி விவசாயங்களில் இருந்து வேலை பார்க்கக்கூடிய அனைவரும் இன்றைய பொழுது நல்ல விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய நாளாக அமையக்கூடிய நாளாக பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிறப்பாக அமையக்கூடிய நாளாக அமைகிறது. வாழ்க்கையிலே சிறப்பிட்டு இருக்கிறதுக்கு இந்தியா, நான் இந்தியாவில் பிறந்தேன், இந்திய குடிமனா குடிமகனாக இருந்தேன் என்ற பெருமையை நாம் ஏற்படுத்திக் கொள்வது ஒரு கால சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். இன்றைய பொழுது எல்லோருக்கும் அமையட்டும். எல்லா விதமான நல்வாழ்த்துக்களுக்கும் சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.